அனைவருக்கும் வணக்கம். மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கருத்தர் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சுபவீரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு தாத்தா இருக்கார். அதாங்க திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி பேசுவார் இல்லையா, அந்த தாத்தா வந்து பேசின ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த தாத்தா எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு இழிவான பிறவி அப்படிங்கிறது இந்த ஆடியோ கேட்டிங்கன்னா புரிஞ்சிடும். எதனால இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்விட்டுக்காக வந்து பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் நீ வந்து பெண்களுக்கு ஆதரவாக பேச நினச்சிக்கிட்டு ஒரு பெண் வந்து என்னை 14 வருஷத்துக்கு முன்னாடி என்னை வைரமுத்தால் நான் பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து தப்பு நடந்து 14 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி புதிய குரலில் இருக்கக்கூடிய லதாராணி அப்படிங்கிற அம்மா Subavee ஒழுங்காக மன்னிப்பு கேள், அது பொது வெளியில் மன்னிப்பு கேள், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வந்து நீ 14 வருஷம் ஆயிடுச்சு தப்பு செஞ்ச அப்படின்னு சொல்லி எள்ளி நகையாடுவியா அப்படின்னு சொல்லி கேட்டு தாத்தா சுபவீர பாட்டிங்கன்னா பொழந்து விட்ருக்காங்க. அதுக்கு வந்து அவர் இல்லை இல்லை நான் வந்து இதனால தான் சொன்னேன், அதனால தான் சொன்னேன், நான் வந்து பொது வெளியில் மன்னிப்பு இது அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து குழஞ்சி குழஞ்சி பேசின ஒரு ஆடியோ. அந்த ஆடியோ வந்து தமிழச்சி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தாத்தா வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆள் அப்படிங்கிறத இந்த ஆடியோ கேட்டுருங்களேன்.
நான் சுபவீரபாண்டியன். புதிய குரல் தோழர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்னுடைய ட்வீட் மீதான அனைவருடைய விமர்சனம், விவாதம் எல்லாவற்றையும் படித்துவிட்டு இந்த குரல் பதிவை
இந்த ட்விட்டு போட்டிருக்காரு இல்லையா, இந்த ட்விட்டு மீதான விமர்சனம் வந்து புதிய குல தோழர் வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன ட்விட் போட்டிருக்காரு நீங்களே பாருங்கள் மக்களே. அதாவது இந்த சின்மயி அவர்கள் வந்து வைரமுத்து எனக்கு வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டூடியோவில் வந்து தெரியும் இல்லையா, அது வந்து பண்ணியிருக்காங்க. அவர் வந்து வெளியே வந்து நல்ல ஒரு மாதிரி காமிச்சுக்கிறாரு, ஆனால் அவர் வந்து என்னிடம் தவறாக நடந்து கொண்டார் அப்படின்னு மீட்டூவில் வந்து சொன்னதை அதுக்கு இவர் வந்து எப்படிப்பட்ட ட்வீட் போடுறார் அப்படின்னு பாருங்கள். இன்ஸ்பெக்டர் ஒரு பாலியல் புகார் கொடுத்து வந்திருக்கிறேன், தப்பு நடந்து 14 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த பெண்களை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரியும் 14 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தப்பு தானே, அது தப்பு நடந்து 14 வருஷம் ஆயிடுச்சே, இப்போ வந்து சொல்கிறீங்க ஏன் அப்போ ஏன் சொல்லலை அப்படிங்கிற அந்த ஒரு கேவலமான ஒரு புத்தி இருக்கு இல்லையா, ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட ஒரு மட்டமான கேவலமான புத்தி. அந்த புத்தி இருக்கவனால மட்டும்தான் தப்பு நடந்து 14 வருஷம் ஆயிடுச்சுல, ஏன் நீ வந்து தப்பு நடந்தப்போ சொல்லாமல் இப்போ சொன்ன அப்படிங்கிற அந்த புத்தி இருக்குல்ல, அந்த புத்தியோட அடிப்படையில் தான் அந்த தாத்தா ட்வீட் போட்டிருக்காரு. அதை தொடர்ந்து கேளுங்க.
நான் அனுப்பி வைக்கிறேன். அந்த பதிவை இன்று மாலை நான் இட்டதற்கு பின்னால் ஒரு காரணம் உண்டு. அக்பர் அலி, சேட்டன் பகவத், வைரமுத்து என்று பார்ப்பனர்கள் அல்லாதவர்கள் மீது பார்ப்பனர்கள் திட்டமிட்டு இப்படிப்பட்ட பழியை உருவா
இவர் போட்ட ட்விட்டுக்கு வந்து நியாயப்படுத்துகிறார். இந்த மாதிரி அக்பர் அலி, வைரமுத்து, சேட்டன் பகவத்தெல்லாம் வந்து பிராமணன் அல்லாதவர்கள், ஆனால் அந்த புகாரை கொடுத்தவங்களாம் வந்து பிராமணராக இருக்கிறாங்க, அதனால தான் நான் வந்து இப்படி போட்டேன் அப்படிங்கிறாரு. வெக்கமாக இல்லை ஏயா, ஒரு பெண்ணை வந்து யார் அப்யூஸ் பண்ணியிருந்தா கூட அவன் குற்றவாளி தான் அப்படின்னா, பார்ப்பன அல்லாதவன்னா அப்போ எந்த தப்பு பண்ணாலும் வந்து நீங்கள் பண்ணால் சரி, அப்போ வேறு பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா அது தப்பா? இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கேடுகட்ட மனநிலையோட சிந்தனையில தான் இவர் ட்வீட் போட்டிருக்கார். அதை நியாயப்படுத்த சொல்கிறாரு. வைரமுத்து மேலே சின்மயி வச்ச குற்றச்சாட்டு முழுக்க உண்மைன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ அதில் வந்து இவர் எந்த அளவுக்கு வைரமுத்து இருந்திருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படி பேசணுமே ஒழிஞ்சு, இல்லை இல்லை அவங்க பிராமணர், இவர் வந்து பிராமணர் அல்லாதவர் நான் பேச முடியும், எப்படி பேசுகிறாரு பாருங்க இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கேளுங்க அடுத்து.
உருவாக்குகிறார்களோ என்று நான் கருதியதால் அந்த பதிவை நான் எழுதினேன். ஆனால் அது வேறு விதமான பொருளை தந்துவிடும் என்று தோழர் உமா அவர்கள் எச்சரித்ததால்
வேறு விதமான பொருள் தந்துரும் அப்படின்னு சொல்லி உமா எச்சரிச்சாங்க. உமானா யாருன்னு தெரியும்ல, அதாங்க தமிழச்சி சொல்லுவாங்க இல்லையா, பொதுச் செயலாளர், அந்த உமா தான் சொல்லியிருக்காங்க, இது வேறு விதமான பொருள் தருதே, 14 வருஷம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பெண் பாதிக்கப்பட்ட உடனே சொல்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்னா அவங்க பாதிக்கப்பட்டதை ஒரு இந்த மாதிரி மீட்டுங்கிறதுல வந்து சொல்லியிருக்காங்க, அது வந்து தப்புன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஒரு அம்மா உமாராணிங்கிற அம்மாலாம் போட்டு மன்னிப்பு கேட்கணும், Subavee தாத்தா மன்னிப்பு கேட்கணுட்டாங்களாம். பாதிக்கப்பட்ட உடனே சொன்னாதான் குற்றச்சாட்டான்.
உடனடியாக அதனை நான் நீக்கிவிட்டேன். கடந்த 35 ஆண்டுகளுக்கும் மேலாக நான் பெரியார் கொள்கைகளை ஏற்று என்னால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறவன்.
35 வருஷமாக பெரியார் கொள்கை ஏற்று முடிஞ்ச செய்கிறாரா?
என்னுடைய
அடுத்து கேளுங்க.
பதிவிலும் ஒரு தவறு ஏற்பட்டிருக்க கூடும். அப்படி தவறு என்று கருதினால் தோழர்கள் என்னை அழைத்து சொல்லி திருத்தி இருக்கலாம். அதற்கான உரிமை அவர்களுக்கு உண்டு. ஆனால் அப்படி செய்யாமல் தோழர் லதாராணி அவர்கள் என் மீது
அதாவது இப்படி நான் போட்ட தப்புலாம் என்கிட்ட கூப்பிட்டு வந்து என்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து தோழர் லதாராணி அவர்கள்
கடுமையான சொற்களை பயன்படுத்தி நான் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று
லதாராணி வந்து கடுமையான சொற்களை பயன்படுத்தி என்னை மன்னிப்பு கேட்க வேண்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து சொல்லிட்டு இருக்கு. <laughs> ஐயா நீ போட்டதே தப்புயா, அவர் மன்னிப்பு.
இருக்கிறார். எதிரிகள் கூட என்னிடம் அப்படி கேட்டதில்லை. நான்
எதிரிகள் கூட மன்னிப்பு கேள் என்று கேட்டது இல்லையா? ஐயோ ஐயோ,
தவறு செய்திருந்தால் எதிரிகளிடமும் மன்னிப்பு கேட்க தயங்கியதும் இல்லை.
இந்த வீரவசனத்துக்கு ஒன்றும் குறைச்சல்ல, எதிரிகளிடம் கூட மன்னிப்பு கேட்க நான் தயங்கியதில்லை.
அப்படி இருக்க தோழர்களிடம் மன்னிப்பு கேட்பதில் எனக்கு என்ன தயக்கம்? என் பொது வாழ்வை, என்னுடைய உண்மையான எண்ணங்களை தோழர்கள் புரிந்து கொண்டிருந்தால் அது பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று புதிய குரல் தோழர்கள் விரும்பினால் நான் அதற்கும் அணியமாக இருக்கிறேன். நன்றி.
அதாவது தாத்தா சுபேர பாண்டியன் வந்து புதிய ஊரில் சேர்ந்த உமாராணி அப்படிங்கிறவங்க போட்டு பரட்டு பரட்டுன்னு பரட்டி எடுத்திருக்காங்க. ஏயா நீலாம் வந்து பொது வாழ்க்கையில் வந்து பெண்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிற, அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறியே, தப்பு நடந்து 14 வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எப்படி இவங்க வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறியே அப்படின்னு சொல்லி காரி காரி துப்பவும் ஒரு மாதிரி வந்து ஐயையோ என்ன ஏமோ நம்ம ஆளுகளே நம்மளை போட்டு இப்படி கடிச்சு வைக்கிறாங்களே, அதுவும் வந்து இந்த புதிய குரல் யார் தெரியுமில்ல, ஓவியா இருக்காங்கல்ல, அதான் ஜீவசகாந்தோட அம்மாவா. எனக்கே இப்போ தான் இவர் இடும்பான கார்த்தி சொன்னதுக்கு ஜீவசகாந்த அம்மா தான் ஓவியாவான். சரி ரைட்டு. அந்த குழுவில் இருக்கிறவங்களாம் கண்டிச்சிருக்காங்க, Subavee சரியில்லை நீ அப்படின்னு. சுபவிக்கு வந்து தமிழச்சி தான் கரெக்டு. சுபவியுடைய கேடுகட்ட செயல்கள் வந்து இன்னும் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்த வர நம்ம அப்பப்போ பேசி விடுவோம். நீங்களும் வந்து லைக் பண்ணி இந்த வீடியோ வந்து கொண்டு போய் எவ்வளோ தூரம் சேர்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து சேருங்க. ஏன்னா அந்த சுப்பீரா பாண்டியன் வந்து ஆனால் seeman அவர்களும் விஜயலட்சுமி வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு, விஜயலட்சுமி ஏமாற்றிட்டாரு, விஜயலட்சுமி வந்து கருக்கலப்ப என்னென்னமோ அந்த சுப்பீர பாண்டியன் ஆட்களை வச்சு பேசுகிறாரு, இவர் பேசுகிறாருல. அப்போ இவர் எந்த அளவுக்கு ஒரு சிந்தனை கொண்டவன் அப்படின்னா, 14 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து சின்மையை வந்து குற்றச்சாட்டு வச்சா தப்பு, சின்மயி பாதிக்கப்பட்டிருந்தா பாதிக்கப்பட்டவங்க ஆதரவாக பேச மாட்டார், அதுக்கு எதிராக பேசுவார். ஆனால் அதே 15 வருஷத்துக்கு முன்னாடி சீமானை வந்து தப்பே பண்ணலைனாலும் பண்ணின மாதிரி ஒரு சித்தரித்து பண்ணின மாதிரி ஒரு ஆளை வந்து பேச வச்சு விஜயலட்சுமி வந்து சீமானவர் கல்யாணம் இருந்தே எனக்கு தெரியாதுங்குது அந்த கம்ப்ளைண்ட்டில். ஆனால் வந்து முத்தார்பேட்டையில் வந்து இல்லை இல்லை விஜய seeman கல்யாணம் நடக்கும்போது எனக்கு வந்து டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்குது. அப்போ ஒரு பொய் சொல்லிய ஒரு ஆளை வச்சு செட் பண்ணி அந்த சீமானோட அரசியலை காலி பண்ணுறதுக்கு இவ்வளோ வேலை பார்க்குறிய Subavee, அப்போ ஒரு பெண்ணுக்கு நீ எப்படி வந்து இப்படி பேசுகிற, 14 வருஷம் ஆயிடுச்சு, இதுதான் வந்து உன்னுடைய நீதியாக நியாயமாக நேர்மையாக அப்படின்னு சொல்லி தோழர்கள்லாம் பொழந்து விட்டு அந்த ஆடியோ வெளியே வந்திருக்குது. அந்த கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.